அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட வாசஸ்பதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். நாம் பராசுர முறைப்படி ஜோதிடத்திற்கு பலன் கூறும்போது அதில் தவறுகளும் வருகிறது ஒரு சில சமயங்களில். அது ஏன் என்று யோசித்துள்ளீர்களா? அதற்கு காரணம் பராசுரரே சொல்லப்பட்டு அதை திரு தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் பிரித்தெடுத்து கொடுத்த எதிரிடை நட்சத்திரங்கள் என்ற கணக்கு. ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அதற்கு எதிரடையில் ஒரு கிரகம் நின்று புத்தி நடத்துமேயானால் அந்த திசை கெடுதல் செய்யக்கூடியதாக இருந்தாலும் அந்த புத்தியில் கெடுதல் செய்ய முடியாது. ஆனால் பராசர முறையில் பார்க்கும்போது இவர்கள் இருவரும் லக்ன சுபர்கள், ஆகவே இந்த புத்தி நன்றாக இருக்கும் என்று சொல்லும் வாய்ப்புண்டு. ஆனால் வந்தவர் இல்லை ஐயா, இந்த புத்தியிலும் கஷ்டம் நீடிக்கிறது என்பார். அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால் அந்த திசை நடத்தும் கிரகத்திற்கு எதிரிடையில் புத்தி நடத்தும் கிரகம் நின்றிருக்கும். திசை நடத்தும் கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்கு எதிரடை நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்தில் புத்திநாதன் நின்றிருப்பார். அப்படி இருக்கும்போது இந்த திசையில் நல்லது நடக்க வேண்டும் என்று இருந்தாலும் குறிப்பிட்ட அந்த புத்தியில் மட்டும், எதிரடையில் நிற்கும் புத்தியில் மட்டும் நல்லது நடக்காது, கஷ்டமே வரும். அதே போல இந்த திசையில் கெடுதல் நடக்க வேண்டும் என்றிருந்தாலும் அந்த புத்தி நடத்தும் கிரகம் எதிரிடையில் நிற்கும் போது அதற்கு கெட்டது செய்ய விடாது. அந்த எதிரடையில் நிற்கும் கிரகம் கெட்டது செய்ய விடாது அந்த திசையை. இது போன்ற சூட்சமங்கள் நம் ஜோதிடத்தில் அநேகங்கள் உள்ளன.
கவனித்து பார்த்தீர்களேயானால் இது புரியும். ஒருவர் ஜோதிடம் பார்க்க வரும்போது இந்த புத்தி திசா புத்தி நன்றாக இருக்கும் என்று கூறுவோம். ஆனால் அவர் சரியில்லை என்பார். சரி, அப்படி கூறும்போது பார்த்தால் அந்த புத்தி நட நடத்தும் கிரகம் அதற்கு எதிரடையில் நிற்கும். இதற்கு நான் தனியாக வகுப்பும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். தற்போது கூட கொடுப்பினை என்ற வகுப்பில் எதிரடை நட்சத்திரங்களையும் ஒரு பார்ட்டாக வைத்து நம்மிடம் நம்மிடம் படிப்பவர்கள் சரியான முறையில் பலன் சொல்ல வேண்டும் என்று பராசரர் கொடுத்த விதிகளையும் எதிரடை நட்சத்திர விதிகளையும் சேர்த்து அந்த கொடுப்பினை வகுப்பில் நான் கொடுக்கவிருக்கிறேன். லக்னாதிபதி ஒரு கிரகத்திற்கு எதிரடையில் வந்து லக்னமும் அந்த கிரகத்திற்கு எதிரடையில் வந்தால் அந்த கிரகம் என்ன காரகமோ அது சுத்தமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. சூரியனை எடுத்துக்கொள்வோமே. சூரியன் என்றால் நம் பூர்வீகம், அப்பா, இவை அனைத்தும் சொல்கிறோம் அல்லவா? சூரியன் ஒரு ஜாதகருக்கு மே குறிப்பாக நன்றாக இருக்க வேண்டும். இப்போது இந்த சூரிய திசை நடைபெறுகிறது என்று வைத்துக் கொள்வோம். மேசர மேச லக்னம், ஐந்தாம் அதிபதி திசை. இந்த ஐந்தாம் அதிபதி திசையில் என்ன நடக்கும் என்றால் அதை முடிவு செய்வது புத்திநாதர்கள் மட்டுமே. திசைநாதர்கள் கொடுக்க வாய்ப்பு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஆனால் அதை நடத்துவது புத்திநாதர்கள் தான். இந்த சூரியனானவர் அந்த ஜாதகருக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவரா, தீயது செய்ய கடமைப்பட்டவரா என்பதை இந்த எதிரடை நட்சத்திரங்களே முடிவு செய்யும். ஒரு ஜாதகத்தில் கொடுப்பினையை பார்க்கும்போது சாதாரணமாக சனி திசை புதன் புத்தி, சனி திசை சுக்கிரன் புத்தி, இவர்களெல்லாம் நட்பு கிரகங்கள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதிரடையில் யார் நிற்கிறார்கள், இவர் பாசகரா வேதகரா என்பதை பற்றியும் அதில் சொல்ல வேண்டும். அப்போதுதான் நாம் சொல்லும் கொடுப்பினை என்பது சரியாக இருக்கும். ஆகவே ஒரு ஜாதகத்தை எடுத்து பலன் சொல்வதற்கு குறிப்பாக பராசர முறையும் அதில் உள்ள எதிரடை நட்சத்திரங்களையும் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும் உள்ளே. அப்போதுதான் சரியான கொடுப்பனையை ஒரு ஜாதகருக்கு சொல்ல முடியும். இதை அனைவரும் பின்பற்றுங்கள், சரியான முடிவு எடுக்கப்படும். இப்போது நான் கொடுப்பனை என்ற வகுப்பு போட்டுள்ளேன். அதில் எல்லாவற்றையும் சொல்லித்தரப்படும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.